கர்த்தர் இல்லாமல் வேதாகமம் இல்லை, கர்த்தர் இல்லாமல் படைப்பு இல்லை, கர்த்தர் இல்லாமல் வேதாகமம் இல்லை. சிருஷ்டிப்பு ஓர் அற்புதமாய் இருக்கிறது. கர்த்தரே நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். மனிதர்களை உண்டாக்கினவர் அவர்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே மனிதனை படைத்தவர் கர்த்தராகிய தேவன். அற்புதங்கள் என்பது கர்த்தரால் செய்யப்படக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை ஆண்டவர் செய்ய போதுமானவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வாழுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்குள்ளாக வாழ்வார்கள், நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். அதிசயமான காரியங்களை செய்வார், அற்புதமான காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறவன் பிழைப்பான், கர்த்தருக்குள்ளாக பிழைப்பான். விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அருமையானவர்களே, நாம் தேவனால் படைக்கப்பட்டவர்கள், தேவனாலே உண்டாக்கப்பட்டவர்கள், தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், அவருடைய ஆணித்தரமான மெய்யான தவறிழைக்க முடியாத வார்த்தை என்பதுதான். கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதை அப்படியே செய்து முடிப்பார். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையானது நமக்குள்ளே உண்டாயிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி நாம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், படைக்கப்பட்டிருக்கிறோம், சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தையினாலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தையின் வல்லமையினாலே நாம் பிழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, கிறிஸ்து வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தையை மனித எழுத்துக்களைப் போல நாம் புரிந்து கொள்ள முடியாது. மனித சிந்தனையின் அடிப்படையில் ஆராய்ந்து விளங்கிக் கொள்ள முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும். விசேஷம் என்னவென்றால், நான் கர்த்தர் என்பதை உணர்ந்து கொள் என்று சொல்லுகிறார் கர்த்தர். நீ என்னால் படைக்கப்பட்ட, என்னுடைய மகிமைக்காக படைக்கப்பட்ட வெறும் மனிதன்தான் என்பதை உணர்ந்து எனக்கு பயந்து பணிந்து நடந்து கொள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் படைத்தவர், எனக்கு பணி செய்வதே உன் வாழ்க்கை குறிக்கோளாக இருக்க வேண்டும். நான் இல்லாமல் நீ இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் இல்லாமல் நீ இருக்க வழி இல்லை. இப்போது உன் பாவ விடுதலைக்காக, பாவ நிவாரணத்திற்கு பரிபூர்ண வழி ஏற்படுத்தி தந்திருக்கும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மனம் திரும்பி என்னை ஆராதித்து வாழ்ந்து நட என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நாம் கர்த்தருக்காக வாழுவோம், கர்த்தருடைய அழைப்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார். வேதத்தை நேசிக்கும் எவரும் பல மணி நேரங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்து கனியை சுவைக்கத்தக்க சுவையான, அதாவது கருத்தான போதனைகளை உள்வாங்கி தக்க வைத்துக் கொள்வது நம்முடைய வாஞ்சை, விருப்பம், ஏக்கமாய் இருக்க வேண்டும். சிருஷ்டிப்பின் விவரம் எதை வெளிப்படுத்துகிறது? தேவன் எப்படி சிருஷ்டித்தார் என்றால், திட திரவ வாயுள்ளவைகளை எல்லாம் சிருஷ்டித்திருக்கிறார்.
விண்வெளி, ஆகாயம், மனிதர்கள், உயிரினங்கள் இவைகள் எல்லாமே ஆண்டவராகிய கர்த்தர் உண்டாக்கினவைகள். இவை யாவையும் தேவனே சிருஷ்டித்தார். இந்த ஆண்டவர் படைத்த சிருஷ்டிப்புல யார் மேன்மையானவன் என்றால் மனிதன் தான் மேன்மையானவன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
வேதாகம காலங்களை உற்று கவனித்தால் ஒவ்வொரு காலங்களுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த நோக்கங்களை மையமாக வைத்தே அந்தந்த காலங்களின் இயக்கம் இருந்தது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டு காலத்தின் நோக்கம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு வாசலாக ஒரு இனத்தை ஆயத்தப்படுத்துவதுதான். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் இந்த உலகத்துக்கு மனிதனாக இறங்கி வருவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. உலக தோற்றம் முதல் உண்டாயிராத ஒரு முக்கியமான நிகழ்வாக அது இருந்தது. அதுவும் நேரடியாக வானத்திலிருந்து இறங்கி வந்து விடாமல் மனிதர்களின் வழியாக மனிதரைப் போல வருவதாலே அது இன்னும் சிறப்பான விஷயமாய் இருக்கிறது. மனிதன் பாவத்தில் விழுந்து தனக்கான மேன்மையை இழந்து போனது நிமித்தம் அதை மனிதருக்கு மீட்டு கொடுக்கும் பொருட்டாக கர்த்தர் தாமே மனிதனாக பூமிக்கு இறங்கி வர நேர்ந்தது. இதில் முழுக்க முழுக்க பரிசுத்தம் நிறைந்த பரலோகத்திலிருந்து கர்த்தர் இறங்கி பாவங்கள் நிறைந்த பூமிக்கு வர வேண்டும். மாத்திரமல்ல, பூமிக்குரிய மனிதனின் சாயலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சாயலுக்கான சரீரம் இந்த உலகத்திலிருந்தே பெற வேண்டும். பாவத்தில் உழன்று கிடக்கும் தேவ பயமற்ற தங்கள் மனம் போனபடி ஜீவித்துக் கொண்டிருக்கும் மனிதர்களிடமிருந்து பரிசுத்தமான சரீரத்தை பெறுவது இயலாத காரியம். எனவே இதற்காக அவர் ஒரு இனத்தை தனக்கென்று தெரிந்து கொண்டு அந்த இனத்துக்கு கட்டளைகளையும் கற்பனைகளையும் பிரமாணங்களையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தான் வெளிப்பட வேண்டிய சாயலுக்கு ஒப்பான இனமாக மாற்றினார். அப்படி தேவனுடைய ஜனமாக மாற்றப்பட்ட இனத்திலிருந்துதான் தனக்கான சரீரத்தையும் தான் வருவதற்கான பாதையையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தின் நோக்கம். அவர் வெளிப்படுகிற வரைக்கும் அந்த இனம் தேவ நியமங்களில் காக்கப்பட்டதாகவும் தேவனால் நடத்தப்படுகிறதாகவும் இருக்க வேண்டும். தொடர்ந்து ஆதியாகமம் புத்தகத்தினுடைய காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முதல் அதிகாரத்திலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். Sahaya John Peter Bible news என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அநேக ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்வோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.